Friends வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா sathiyamangalam ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடம்பூருக்கு தான் போயிட்டுருக்கோம்.
வசவனாபுரம் 27 கிலோமீட்டர் இங்கேருந்து.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாக்கம்பாளையம் குன்றி போகிறதா பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம்.
பெரும்பள்ளம் டேம் இது, இதில் போகணும். இப்போ வந்து நம்ம மலைப்பாதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குறுகிய வளைவுகள் நிறைந்த மலைப்பகுதி, கவனமாக செல்லவும். EB office. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டு. கடம்பூருக்கு இங்கேருந்து இன்னும் 14 கிலோமீட்டர் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடம்பூர் மலையினவே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஏரியா தான். பட் ஆல்ரெடி நிறையா டைம் வந்திருக்கோம். பட் நான் கம்பத்ராயன் ஹில்ஸ் போயிருக்கோம். இங்கேருந்து பசவனாபுரம் சங்கு டெம்பிள் இருக்குது, சங்கு கோயில், அங்கேயும் போயிருக்கோம். பட் நாங்கள் இப்போ மாக்கம்பாளையம் குன்றி போயிட்டுருக்கோம். பட் சரி, இதையும் ஒரு விளாகாக பண்ணுவோமே, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி, ஏன்னா கொஞ்சம் பசுமையாக இருந்தது, அதனால் இதையும் ஒரு விளாகாக பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்து போயிட்டுருக்கோம். பட் அற்புதமான ஏரியா, அந்த ஏரியா சூப்பராக இருக்கும். பட் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய ரோடுன்னு வச்சுங்களேன், ரொம்ப குறுகிய சாலை. வாகனங்கள்லாம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக ஓட்டணும். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து கடம்பூர் போகிறவங்க தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். அது ஏன்னு சொல்லி பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள்.
மேலே நார்மலாக தான் இருக்கு. பர்கூர் மாதிரி நார்மலாக தான் ஏறும்.
ஆ ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து அந்த 4 ரோட்லேருந்து கடம்பூர் அந்த மலை அடிவாரத்துலேருந்து நம்ம கடம்பூர் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மலைகளோட அந்த பள்ளத்தாக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா ரைட் சைடில் ஃபுல்லாகவே பாறைகள் இருக்கிறங்காட்டியும் அந்த மேலேருந்து வரவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் நம்ம இங்கேருந்து போகும்பொழுது முடிஞ்ச வரைக்கும் கேர்ஃபுல்லாக போகணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வளைவுகள் அதிகமாக இருக்கும், ரொம்ப குறுகிய சாலை. இதே அந்தியூர் பர்கூர் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ரோடு இருக்குது, டபுள் வே இருக்குது, பிரச்சனை இல்லை. இது சிங்கிள் ரோடு மட்டும்தான்.
ஆமாங்க, இப்படியே தான் போகும்.
பட்டு எவ்வளோ கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டணுமோ அந்தளவு கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டணும்னு வச்சுக்கோங்க இந்த கடம்பூர் ரோடு மட்டும்.
இதுக்கு மாக்கம்பாளையம்.
ஓஹோ,
இப்போ இப்படி போனாலும் நம்ம போயிட்டு அப்படி போறதுக்கு வந்து இப்படி போய் நம்ம அப்படி வந்துடலாம்.
அதான் யாரும் நிறுத்தக்கூடாது அப்படின்ட்டு. தண்ணி.
சூப்பராக இருக்கும்.
ஆ
இங்கே நிறுத்தலாமா?
இங்கேருந்து 4 ரோட்டுக்கு 11 கிலோமீட்டர். அது பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். பெரும்பள்ளம் டேம்.
ஆறு மாதிரி வருதுங்க.
ஆமாம்.
அதில் பாருங்க லெஃப்டா.
அவரு கரெக்டா சொன்னாரு. அவர் ரெண்டு யானை இருக்கு பாருங்க.
அதுக்கு ரெண்டு இங்கே பாருங்க, இந்த ஆறு மாதிரி வருதுல,
அங்கே ஒன்று,
ஆமாம்.
அதில் பாருங்க.
ஒன்னு
ஆ ரைட் ரைட், ஓகே ஓகே.
அங்கே ஒன்று, அது பக்கம் ரெண்டு
சின்னது.
மேய்ஞ்சிட்டு நிக்குது.
இருக்குது, ரெண்டு இருக்குது.
ரெண்டு இருக்குது. இந்த பக்கம் தனியாக ஒன்று.
ம்.
ஏய் குட்டி நடந்து போகுது பாரு, இங்கே பாரு.
மூணு
ஏய் 4
ஆமா,
அதான் அதான் அதான்.
இங்கே ரெண்டு, அங்கே ஒன்று மேலே
இந்த பக்கமும் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். குட்டி ஒன்று இருக்குது.
ரெண்டு,
குட்டி குட்டி ஒன்று இங்கே ஒன்று இருக்குது.
இங்கே ரெண்டுங்க, அங்கே ஒன்று, மூணு மூணு.
ஆமாம், அதான் அந்த ஓரத்தில் இன்னும் நிறைய வரும். இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு, வரும் வரும்.
இல்லைங்க, தண்ணி குடிக்க போகுது. ஆமாம் ஆமாம்.
அப்படியே ஜூம் பண்ணுங்க, அப்படியே ஜூம் பண்ணீங்கன்னா நிறைய தெரியும்.
ஏய் குட்டி,
ஃப்ரெண்ட்ஸ், பெரும்பள்ளம் டேமில் அப்படி நின்று பார்த்துட்டு இருந்தோம். 4 ரோடுக்கு 11 கிலோமீட்டர்னு சொல்லி பேசுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டக்குன்னு யானை வந்து கண்ணில் தென்பட்டுருச்சு.
இவ்வளவு தூரமா இருக்கு பாரு. ஆடு ஆடு தான்டா பண்ணிட்ட.
சரி ரெண்டு யானையும் பார்த்தாச்சு.
ஆமாம், மூணு தெரியுங்களா? ஆறு மாதிரி வருதுங்க.
ஆமாம்.
அவரு கரெக்டா சொன்னாரு. அவர் ரெண்டு யானை இருக்கு பாருங்க.
இல்லை, இங்கே பாருங்க, இந்த ஆறு மாதிரி வருதுல,
அங்கே ஒன்று.
ஆமாம்.
அதில் பாருங்க.
வனவிலங்குகள் நடமாடும் பகுதி, கவனமாக செல்லவும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா இந்த kadambur மலை, அதாவது sathiyamangalam காட்டிலே இது ஒரு வித்தியாசமான ஒரு சூப்பராக இருக்கும். எல்லாம் ஃபுல்லாக விவசாயம் தான் இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே. இங்கே பஸ் வசதி பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் sathiyamangalam த்துலேருந்து kadambur க்கு எல்லாமே இருக்குது. பட் அந்த டைமிங்க்கு மட்டும் தான் பஸ் எல்லாம் வரும். நாங்கள் இப்போ பைக்கில் தான் போயிட்டுருக்கோம். பட் இந்த குறுகிய சாலையில் பார்த்தீங்கன்னா மிக கவனமாக நீங்கள் வண்டி ஓட்டணும். இங்கேருந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா மாக்கம்பாளையம் டு குன்றி, இல்லைனா குன்றி டு மாக்கம்பாளையம் பிளான் பண்ணியிருக்கோம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய சேனல் vasanth Jack vlogs கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ புதுசாக வந்திருக்க ஹை பட்டனையும் வந்து ஒரு கிளிக் பண்ணுங்கள், ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும் எங்களுக்கு.
இங்க ஒரு கோயில் இருக்குண்ணே.
ஆ மல்லியம்மன் டெம்பிள்.
இதா
இல்லை இல்லை இன்னும் போங்க. இது வேறு வண்டியில் வந்து வந்துருச்சுன்னா அங்கே போகிற.
ஆ கட் பண்ணுறப்ப
ஆமாம், வளைவு.
நீங்களே பார்த்துருப்பீங்க ரோடு எவ்வளோ குறுகிய சாலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடிக்கடி பார்த்தீங்கன்னா ரோடு டக்குன்னு கட் ஆகும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க இந்த kadambur ரோட்டில். பட் இரவு நேரத்தில் வரப்போ ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும். பட் எப்படி தான் மக்கள்லாம் இங்கே ரெகுலராக போயிட்டு வராங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஹாரன் நாங்கள் தான் அடிச்சிட்ருக்கோம். ஆப்போசிட்டில் வர இந்த உள்ளூர் மக்கள் ஒருத்தர் கூட எங்களுக்கு தெரிஞ்சு ஹாரன் அடித்ததே கிடையாது. அவங்க பாட்டு தான் வராங்க. அது அவங்க பழகிருச்சா இல்லை அடிக்க மாட்டாங்களான்னு எங்களுக்கு தெரியல. பட் அதையும் கொஞ்சம் எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் இந்த வளைவில் ஹாரன் அடிச்சிங்கன்னா பரவாயில்லன்னு எங்களுக்கு தோணுது.
மல்லியம்மன் சன்னதி.
இதுதான்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த kadambur சாலையில் செல்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த மல்லியம்மன் கோவிலில் வந்து நிறுத்தி சாமி கும்பிட்டு தான் போவாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு தெய்வம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பட் இந்த பள்ளத்தாக்கு போகிற கிட்டத்தட்ட 100 அடிக்கு மேலே இருக்கும். தண்ணி போகும்பொழுது இந்த சைடு போகவே முடியாது. நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், தண்ணி ஆர்ப்பரிச்சிட்டு போகும்.
சாமி கும்பிட்டியா?
இந்த பஸ் எங்கே இருக்குது? பவானி சாகர் கோட்டம், காடகநல்லி வரமாட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த கடம்பூரில் என்னென்ன பிளேஸ் இருக்கோ எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். kadambur சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிளேசஸ் இருக்குது இந்த கடம்பூர்லேயே.
நீங்கள் இருந்து 5 கிலோமீட்டர் கடம்பூருக்கு.
ரோடு தான் சின்னதாக இருக்கு.
ஆமாஜி, ரோடு ரொம்ப சின்னது. kadambur ரோடு எப்போ ரொம்ப ரொம்ப சின்னது. கொண்டை வளைவ
இந்த kadambur மலையில் பார்த்தீங்கன்னா 2 கொண்டை வீசி வளைவுகள் இருக்குது. இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்தியூர் பர்கூர் ரோட்லேயும் இந்த மாதிரி ஒரு 2 இருக்குது. ஆனால் இந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருப்பாங்க. அது பெரும்பள்ளம் டேமுக்கு போகிற வழிக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்க அந்த வழியிலேயே, குறுகிய சாலை மிகவும் கவனமாக செல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி தான் இருக்குது இந்த kadambur சாலை. இந்த சூப்பரான பிளேஸு, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
அவ்வளோதான், வந்துட்டோம் kadambur பெட்ரோல் பங்க் அந்த பக்கம் தெரியுது பாருங்க. நான் இந்த ஒரு இடம் தான் அது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் 4 ரோட்லேருந்து சத்தியமங்கலத்துலேருந்து kadambur வரைக்குமே ரோடு சூப்பராக இருக்கும். பட் குறுகிய சாலை தான். பட் இதுக்கப்புறம் போகக்கூடிய மாக்கம்பாளையம் குன்றி ரோடு தான் படு மோசமாக இருக்குன்னு சொல்லி நண்பர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் கனகராஜ் நிறைய டைம் போயிருக்கானாமா. போய் பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ யானைகள் காடுன்னு சொல்கிறான். போனால் தான் தெரியும் யானைகளை பார்க்க முடியுமா பார்க்க முடியாதான்னு தெரியல, போனால் தான் தெரியும்.
kadambur பெட்ரோல் பங்க்கு பாருங்க. மூலக்கடம்பூர், kadambur வந்தாச்சு. பெட்ரோல் பங்க்கு போட்டிருக்கு பாருங்க, kadambur.
என்ன வண்டி நிற்கிறது வேலை செய்கிறவங்க வண்டியா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா, அது கேஸ் கம்பெனி, இண்டான் கேஸ். அதுக்கு மேலே பாருங்கள் ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி என்னோடய பழைய வீடியோவில் கூட நம்பர் கொடுத்துருப்பேன் நினைக்கிறேன். ரூம்ஸ் எல்லாம் வேணா கூட நீங்கள் தங்கிக்கலாம்.
அப்படியே ஒரு பக்கம் நிறுத்துங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம kadambur பஸ் ஸ்டாண்டு ரீச் பண்ணிட்டோம். பட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் டைம் ஆயிடுச்சு தான், 12 மணி 11:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து பஸ் ஸ்டாண்டு. நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாக்கம்பாளையமா இல்லை குன்றியா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு போய்க்குவோம்.